சின்னம் வழங்கிய தேர்தல் ஆணையம் வாங்க மறுக்கும் சீமான்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா மைக் சின்னம், அதாவது ஒலிவாங்கி சின்னம் வந்து ஒதுக்கீடு செய்திருக்காங்க அப்படின்னு பயங்கரமான ஒரு நியூஸ் வந்திருந்து ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாளாக வந்து சின்னம் என்னன்னே தெரியாமல் சின்னத்தை பிடுங்கி கொண்டு இருக்கிறார்கள்னு சொல்லிட்டு பரிதவித்துட்டு இருந்த நேரத்தில் சரியாக ஒரு சின்னம் கிடைத்து விட்டது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அதை திசையெங்கும் கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியுடைய வேலையாக பார்க்கப்பட்டது. ஆனால் சமீபத்தில் வெளியாகிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து இந்த அதிகாரப்பூர்வமாக எதுவும் வரலை. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பலரும் வந்து யாரும் அவசரப்பட வேண்டாம், இதை நீங்கள் பதிவு செய்யாதீங்க அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பதிவு செய்துகிட்டே இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து மைக் சின்னம் ஒதுக்கிட்டாங்கங்கிற தகவல் வந்துருச்சு, எல்லாமே இருக்குது. இருந்தாலும் கூட தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த சத்யபிரதா அப்படிங்கிறவர்கிட்ட வந்து நாம் தமிழர் கட்சி வேறு சில விஷயங்கள்லாம் கேட்டிருக்காங்க. அதாவது உதாரணமாக ஆட்டோ சின்னம், தீப்பெட்டி, படகு, கப்பல் அப்படிங்கிற பல சின்னங்கள் இருக்குது. இந்த மாதிரியான சின்னங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்தா நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முறையீடு செய்திருக்காங்க. ஸோ இந்த மேல்முறையாவது வெற்றி பெறுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் நிச்சயமாக நாளைய தினம் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்னங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட இருக்கார். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதனால் நாளை மாலை வரை எல்லாரும் காத்துட்ருக்கணுங்கிறத தவிர வேறு எதுவும் கிடையாது. தேர்தல் ஆணையம் ஒதுக்கிய போதும் கூட நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் அந்த சின்னத்தை வாங்க மறுத்திருப்பதாகத்தான் இப்போ வரைக்கும் தகவல் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் இந்த சின்னத்தை ஏற்பதா வேண்டாமா அப்படிங்கிறத தலைமை தான் முடிவு செய்யணும். அதே நேரம் எந்த சின்னம் கிடைத்தாலும் உடனடியாக பரப்புறதுக்கு தயாராக இருக்க ஐடி விங்கிலேருந்து சாதாரண தொண்டர் வரை எல்லாருக்குமே சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாளை மாலை வரை காத்திருந்தால் உங்களுக்கான தெளிவான பதில் கிடைக்கும். அண்ணன் சீமான் அவர்கள் நாளை மாலை 5 மணிக்கு பல்லாவரத்தில் போடுற அந்த மீட்டிங்கில் எல்லா விஷயத்துக்குமான பதில் கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும் இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். அதுவரை அதிகம் பகிராமல் இருப்பது நல்லது தான் அப்படிங்கிறது எனக்கும் தோன்றுகிறது. உங்களது கருத்துக்கள் என்னங்கிறத பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க. வேறு சில சின்னம் கிடைத்தால் எந்த சின்னம் சரியாக இருக்குங்கிறதையும் நீங்கள் நினைக்கிறீங்கிறதையும் சேர்த்து நீங்கள் பின்னோட்டத்தில் பதிவு செய்யலாம்.